அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் பல உறவுகளை மிக பெரும் ஒரு பலமான உறவாக இந்த துன்யாவில் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். அதில் மிக உயர்ந்த பண்புகள் கொண்ட அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நியாமத் பெற்றோர்கள். அதிலும் குறிப்பாக தந்தை இருக்கிறாரே, அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நியாமத். ஒரு கிதாபில் ஒரு சின்ன சம்பவம் எழுதுகிறாங்க. என்னன்னு சொன்னால், வீட்டில் ஒரே பிரச்சனை, சண்டை சச்சரவு, தந்தையால் பிரச்சனை என்று மகன் நினைத்து கொண்டிருந்தார். எப்போ பாரு அப்பா ஒரே கஷ்டமாக இருக்குதே, நம்ம சொல்கிறத புரிஞ்சிக்க மாட்டுறாரு, ஒரே சண்டை சச்சரவாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து பொறுத்து பார்த்து ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்தார். இழந்துட்டு தந்தையை ஒரு நாள் காலையில் அதிகாலை நேரத்தில், வாங்கப்பா நம்ம ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் காரில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழைச்சிட்டு தூரமாக அப்படியே மெல்ல மெல்ல வாகனத்தை ஓட்டி போயிட்டே இருக்கிறார். அப்புறம் ஒரு இடத்துல நிப்பாட்டினார். நிப்பாட்டி கொஞ்சம் அதை பாருங்கள் இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகன் காரை ஓட்டிக்கொண்டே இருந்தார். அப்பாவிற்கு ஏதோ ஒரு சந்தேகம், ஏதோ பையன் முகம் சரியில்லையே, குணாதிசயம்லாம் சரியில்லையே, பண்ணுற செயல்கள்லாம் வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரெண்டாவது இடத்துல இறங்கலாம், இங்கே கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னும்பொழுது தந்தை சொன்னாராம், மகனே இங்கே வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போ அப்படின்னு சொன்னாராம். பையனுக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்ன அப்பா இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வேகமாக போயிட்டே இருந்த பொழுது தந்தை சொன்னாராம், இந்த இடத்துல நிறுத்துப்பா அப்படின்னு சொன்னாராம். ஆற்றில் தண்ணி ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருந்தது. அந்த இடத்துல ஒரு இடத்துல இந்த இடத்துல நில்லு, நிற்பாட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ மகனுக்கு ஆச்சரியம். சரி அப்பா சொல்கிறாரு, நிறுத்திட்டார் நிறுத்திட்டாரு வாப்பா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட நெருக்கமாக கூட்டிகிட்டு போய் ஆற்றினுடைய அந்த ஓர பகுதியில் நிப்பாட்டி, இங்கே நீ நினச்சதை செய், அதுதான் கரெக்டாக இருக்கும், இங்கே தான் ஆழம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தந்தை வந்து மகனிடம் சொன்னாராம். மகனுக்கு அப்படியே தூக்கி போட்டுருச்சு. பதட்டத்தோடு, ஏன்பா என்ன சொல்கிறீங்க, ஒன்றும் புரியல அப்படின்னா, இல்லை எனக்கு நீ என்ன செய்ய வர அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. நானும் இதே போன்று தான் என் தந்தையை இதே ஆற்றில் இதே ஆற்று பள்ளத்தில் தான் நானும் என்னுடைய தந்தையை தள்ளினேன் என்று சொல்லி அந்த தந்தை சொன்னாராம். பிறகு சொன்னாராம், இந்த அதாபு எனக்கு வேண்டும் தான், நீ தள்ளுறியா இல்லை நானா குதிச்சிரவா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே அந்த ஆழ் ஆழமாக உள்ள அந்த ஆழமாக உள்ள ஆற்றில் அவரே குதித்து தன்னை மாய்த்து கொன்றார். ஒரு கிதாபில் இந்த விஷயத்தை எழுதுகிறாங்க. இதை எழுதிட்டு மகான்கள் சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுடன் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அல்லாஹும் அப்படியே உங்களுடைய பிள்ளைகளை உங்களுடன் நடந்து கொள்ள செய்கிறான் என்று சொன்னார். உண்மையில் நீங்கள் யோசித்து பாருங்கள், நீங்கள் சோதித்தும் பாருங்கள். நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு கண்ணியத்தை செலுத்தினால், உண்மையான அன்பை செலுத்தினால் அல்லாஹு தாலா உங்களுடைய பிள்ளைகளை உங்களின் மீது அன்பு செலுத்த செய்கிறான். இது உண்மையான விஷயம். சகோதரர் இருக்கிறார், அவர் தன்னுடைய தந்தையை மதித்தால் இவருடைய பிள்ளைகள் இவரை மதிக்க துவங்குகிறார்கள். பார்க்குறாங்க பிள்ளைங்க, முதல்ல மாதிரிலாம் இல்லை, முற்காலத்திலையும் அதே நிலைகள் தான் இருந்தது. இப்போ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறாங்க பிள்ளைங்க. பார்க்கிறார்கள், அப்பா என்ன செய்கிறாங்க, அம்மா என்ன செய்கிறாங்க, எப்படிப்பட்ட வாசகங்களை அவர்களுடைய பெற்றோர்களுடன் அவர்கள் பேசுகிறார்கள். நாமளும் வளர்ந்தா இதை விட அதிகமாக பேசணும், இதை விட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பிள்ளைகள் அதை அழகாக கற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ அவர்களுக்கு வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுப்பது மிகப்பெரிய பொறுப்பு நம்மின் மீது இருக்குகின்றது. நாம் நம்முடைய பெற்றோர்களை எப்படி நடத்துகிறோமோ அதை கொண்டே அல்லாஹு தாலா நம் பிள்ளைகளை நம்மோடு நடக்கச் செய்கிறான் சகோதரர்களே. ஆகையால் தந்தையை உண்மையில் அவர்களின் மீது பாசம் காட்டுவோம், அவர்களை மதிப்போம். அவர்களை மதித்தால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் சகோதரர்களே, அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தைகிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? அவர் தாயை போல அன்பை ரொம்ப வெளிப்படையாக காட்டிட மாட்டார். தாய் ரொம்ப கண்ணே முத்தே மணியே என்றெல்லாம் பாடுவாங்க, இங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று அழகான பெயர்களை செல்ல பெயரை வச்சு தன்னுடைய பிள்ளை வளர்ந்தாலும் கூட அந்த பிள்ளையை பார்த்து அழகாக பேசுவார்கள். ஆனால் தந்தை அப்படி செய்ய மாட்டார். தந்தையினுடைய அன்பு பாசம் எல்லாமே மனசுக்குள்ளே இருக்கும், அவர் வெளியில காட்ட மாட்டார். அதுதான் ஒரு தந்தையினுடைய பிரச்சனை. அது தந்தையாக இருக்கக்கூடியவர்கள் உணர முடியும். நாம் எங்கே நிறைய பாசத்தை காட்டிட்டா நம்ம பிள்ளைங்க அவர்கள் கெட்டு விடுவார்களோ என்று பயப்படுவார்கள். தந்தை எப்பவும் என்ன பண்ணுவார்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ஆனால் அதை பிள்ளைகள் தவறாக நாம் புரிந்து கொள்கிறோம். தந்தையினுடைய அன்பு பாசம் அனைத்துமே பார்த்தீர்கள் என்று சொன்னால் மறைவாக இருக்கும். தாயினுடைய பாசத்தை கண்ட்ரோல் பண்ணாமல் தாய் வெளியில காட்டிடுவாங்க. ஆனால் தந்தை அப்படி இருக்க மாட்டார். அதே போன்று பார்த்தீர்கள் என்றால் நம்மகிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நாம் அப்பாவுக்கிட்ட எப்பொழுதும் அவர்களை புகழ்ந்து பேச மாட்டோம். நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனை, நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, தந்தைகிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா அவர் பாசத்தை வெளிப்படையாக காட்ட மாட்டார். நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா அவர் நமக்கு செய்த உபகாரங்களை, அவர் நமக்கு செய்த நியாமத்துகளை நாம் அவர் முன்னாடி சொல்லி காட்ட மாட்டோம். ஒரே ஒரு தடவை, அப்பா நான் உங்களால் தான் படித்தேன், அல்லாஹ் உங்களை கொண்டு என்னை படிக்க வச்சான், அல்லாஹ் உங்களை கொண்டு எனக்கு நல்ல உயர்ந்த கல்வியை கற்றுக் கொடுத்தான், அல்லாஹ் உங்களை கொண்டு எனக்கு தொழுகையை கற்றுக் கொடுத்தான், அல்லாஹ் உங்களை கொண்டு நல்ல குணத்தை எனக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான், நல்ல இல்மை, நல்ல உயர்ந்த பதவி, இன்னைக்கு நான் ராகத்தான் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய தாயும் தந்தையும் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். உண்மையில் அவர்கள் அவர்களுடைய உள்ளம் மகிழ்ந்து ஒரு துவா வரும் பாருங்க. அதை விட மிகப்பெரிய நியாமத் இந்த உலகத்தில் நாம் பார்க்க முடியாது. இதை ஒரே ஒரு தடவை நம்மளுடைய பெற்றோர்களிடம் நீங்கள் சொல்லி பாருங்கள், அவர்கள் பேரானந்தப்பட்டு சந்தோஷம் அடைவார்கள். ஆனால் நாம் சொல்ல மாட்டோம். அவர்களால் தான் நாம் உருவாகணும் அப்படிங்கிறத அவர்களிடமே சொல்லி காட்டுறதுக்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. உண்மையில் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நியாமத் பெற்றோர்கள். அவர்களுக்கு முழுமையாக செய்ய வேண்டிய கண்ணியத்தை நாம் செய்வோம். அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைவோமாக. அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.